Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் November 30ஆம் தேதிக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாம். T20 cricket போட்டிகளில் குறைந்த பந்துகளில் சதம் அடித்த நியூசிலாந்து வீரர் யார்? T20 cricket போட்டிகளில் குறைந்த பந்துகளில் சதம் அடித்த நியூசிலாந்து வீரர் யார்? Answer Glenn Phillips. So New Zealand நாட்டின் வீரராக இருக்கக்கூடியவர் தான் இந்த கிளென் பிலிப்ஸ். அண்மையில் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து நாட்டிற்கும் மேற்கிந்திய தீவுகள் இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையே T20 cricket போட்டி நடைபெற்றது. அதில் முதலாக நியூசிலாந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 238 ரன்கள் எடுத்திருந்தாங்க. ஸோ இந்த தருணத்தில் தான் அந்நாட்டின் வீரராக இருக்கக்கூடிய கிளென் பிலிப்ஸ் இவர் பார்த்தீங்கன்னா 46 பால்ல 100 ரன்கள் வந்து எடுத்திருக்காரு. ஸோ இதன் மூலமாக ஒரு புதிய சாதனையை படைத்திருக்காரு. சரிங்களா? ஸோ மொத்தமாக இவர் 51 பாலுக்கு 108 ரன்கள் எடுத்திருக்காரு. அதில் 8 சிக்ஸும் 10 ஃபோரும் அடித்திருக்காரு. சரிங்களா? ஸோ நியூசிலாந்தின் முதல் வீரராக கிட்டத்தட்ட 46 பால்லே சதம் அடித்திருக்காரு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு முன்னரும் இதே நாட்டை சேர்ந்த நியூசிலாந்து நாட்டை சேர்ந்த காலின் மன்ரோ, ஸோ இவர் பார்த்தீங்கன்னா 47 பாலுக்கு சதம் அடித்திருந்தார். அதாவது 100 ரன்கள் எடுத்திருந்தாரு. ஸோ அவரை வந்து இவர் வந்து முறியடித்திருக்காரு. அதாவது பிலிப்ஸ் வந்து இந்த மன்ரோவை முறியடித்திருக்காரு. சரிங்களா? ஸோ இவரும் பார்த்தீங்கன்னா மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக தான் தன்னுடைய 47 பால்ல 100 ரன்கள் எடுத்து ஒரு சாதனை படைத்திருந்தார். சரிங்களா? ஸோ இந்த போட்டி நேற்று தான் நடைபெற்றது. மவுண்ட் மவுங்கனுவில் வந்து நடைபெற்றிருந்தது. சரிங்களா? சமீபத்தில் ஆஸ்கார் விருதுக்கு வெளிநாட்டு மொழி என்ற பிரிவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்திய திரைப்படமான ஜல்லிக்கட்டு எந்த மொழி திரைப்படம்? சமீபத்தில் ஆஸ்கார் விருதுக்கு வெளிநாட்டு மொழி என்ற பிரிவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்திய திரைப்படமான ஜல்லிக்கட்டு எந்த மொழி திரைப்படம்? ஆன்சர் மலையாளம். ஸோ மலையாள திரைப்படம் தான் இந்த ஜல்லிக்கட்டு. அதாவது ஆஸ்கார் விருது பட்டியலுக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு மொழி என்ற ஒரு பிரிவில் பார்த்தீங்கன்னா பல்வேறு நாடுகளோட மொழி தேர்ந்தெடுக்கப்பட்டது, அதாவது திரைப்படம் தேர்ந்தெடுக்கப்பட்டது. அதில் இந்தியாவின் சார்பாக நம்ம இந்திய அரசு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இந்த ஜல்லிக்கட்டு இந்த படத்தை இந்த ஆஸ்கார் விருது பட்டியலுக்கு வந்து தேர்வு செய்து அனுப்பியிருக்காங்க. சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க, இது ஒரு மலையாள திரைப்படம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திரைப்படத்துறையை தொடர்ந்து இன்னொரு செய்தியும் நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஸோ டெல்லி கிரைம், அதாவது டெல்லி குற்றம், இது பார்த்தீங்கன்னா ஒரு வெப் சீரியஸ், அதாவது இணையதள தொடர் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த டெல்லி கிரைம் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் 2020ஆம் ஆண்டிற்கான சர்வதேச எம்மி விருதை பெற்றிருக்கு. ஸோ இதன் மூலம் இந்தியாவின் இந்த விருதை பெற்ற முதல் இந்திய நாடகம் எதுன்னா இந்த டெல்லி கிரைம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இரண்டு திரைப்படங்களையும் கொஞ்சம் நினைவில் வச்சுக்கோங்க. சரிங்களா?
உள்நாட்டு உயர்கல்வி முடித்த பின் பணக்கார நாடுகளுக்கு இடம்பெயர்வோர் பட்டியலில் முதலிடம் வகிக்கும் நாடு எது? உள்நாட்டு உயர்கல்வி முடித்த பின் பணக்கார நாடுகளுக்கு இடம்பெயர்வோர் பட்டியலில் முதலிடம் வகிக்கும் நாடு எது? Answer India. So நம்ம இந்திய நாடு தான் பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம இந்தியாவில் உயர்கல்வி மற்றும் தொழில்நுட்ப கல்வி முடித்த பின் பல்வேறு மாணவர்கள் பார்த்தீங்கன்னா பணக்கார நாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா குடிபெயர்றாங்க. ஸோ அந்த வகையில் நம்ம இந்திய நாடு தான் முதலிடத்துல இருக்காங்க. ஸோ இதை பற்றி கொஞ்சம் நம்ம கூடுதல் தகவலாக நம்ம பார்ப்போம், சரிங்களா? ஸோ பொருளாதார கூட்டுறவு மற்றும் வளர்ச்சி அமைப்புன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தின் முன்னேறிய நாடுகள், பொருளாதாரத்தில் முன்னேறிய நாடுகள் தான் இருக்காங்க. அதாவது யூஎஸ், பிரிட்டன், பிரான்ஸ் இது போன்ற பல்வேறு நாடுகள் இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த நாடுகள் அமைந்த இந்த அமைப்பு தான் இந்த அறிக்கையை பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருந்தாங்க. அந்த வகையில் நம்ம இந்தியாவில் உயர்கல்வி மற்றும் தொழில்நுட்ப கல்வி படித்த பின்பு இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு கிட்டத்தட்ட 12 கோடி வந்து வெளிநாட்டிலேருந்து இந்த அமைப்பு நாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா குடிபெயர்ந்திருக்காங்க. இந்த வகையில் நம்ம இந்தியாவிலிருந்து 30 லட்சம் மக்கள் பார்த்தீங்கன்னா குடிபெயர்ந்திருக்காங்க, சரிங்களா? ஸோ அந்த வகையில் நம்ம இந்திய நாடு முதலிடத்துல இருக்காங்க. இரண்டாவது இடத்துல சீன நாடு. அதாவது சீன நாட்டில் உள்நாட்டு உயர்கல்வி மற்றும் தொழில்நுட்ப கல்வி முடித்த பின்பு இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய உறுப்பு நாடுகளுக்கு குடிபெயர்ந்திருக்காங்க. அந்த வகையில் சீனா இரண்டாவது இடத்துலையும் பிலிப்பைன்ஸ் மூன்றாவது இடத்துலையும் இருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இந்த கல்விகள்லாம் முடித்து இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கு, அதாவது நாடுகளுக்கு குடிபெயர்ந்த பட்டியல் அப்படின்னு சொல்லுவோம். இதில் முக்கியமான செய்தி என்னன்னா, இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாடாக யூஎஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ அதில் அதாவது நம்ம இந்தியாவில் இந்த கல்விகள்லாம் முடித்த பின்பு இந்த யூஎஸ்க்கு குறிப்பாக குடிபெயர்ந்த பட்டியலில் நம்ம இந்தியா மூன்றாவது இடத்துல இருக்காங்க, சரிங்களா? ஸோ ஓவராலாக நம்ம வந்து முதல் இடத்துல இருக்கோம். குறிப்பாக இந்த அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்த பட்டியலில் முதல் இடத்துல இருக்கோம், சரிங்களா? ஸோ இரண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல பிலிப்பைன்ஸ் இருக்காங்க, இரண்டாவது இடத்துல மெக்சிகோ, நம்ம இந்தியா மூன்றாவது இடத்துல இந்த பட்டியலில் இருக்காங்க, சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. இந்தியா மற்றும் கீழ்கண்ட எந்த நாட்டுக்கும் இடையே சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் பல்லுயிர் பாதுகாப்பு துறையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகி உள்ளது? இந்தியா மற்றும் கீழ்கண்ட எந்த நாட்டுக்கும் இடையே சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் பல்லுயிர் பாதுகாப்பு துறையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகி உள்ளது? ஆன்சர் பின்லாந்து. அதாவது இந்தியாவுக்கும் பின்லாந்து நாட்டிற்கும் இடையே தான் இருதரப்பு ஒப்பந்தம், அதாவது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் பல்லுயிர் பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து நடைபெற்றிருக்கு. இதில் நம்ம இந்தியாவின் சார்பாக மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சராக இருக்கும் பிரகாஷ் ஜவடேகர், ஸோ இவரும் மற்றும் பின்லாந்து நாட்டின் பிரதிநிதியாக கிறிஸ்டா மிக்கோனன். ஸோ இவங்களும் காணொலி காட்சி மூலமாக இந்த இருதரப்பு ஒத்துழைப்பில் வந்து கையெழுத்திட்டிருக்காங்க. அதாவது காற்று மற்றும் நீர் மாசுபாட்டை தடுப்பது, அதுபோக கழிவு மேலாண்மை மற்றும் வட்டார பொருளாதாரத்தை மேம்படுத்துவது, இது போன்ற இருதரப்பு பேச்சுவார்த்தை மற்றும் ஒத்துழைப்புலையும் வந்து கையெழுத்து இட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ பின்லாந்து பொறுத்த வரைக்கும் தலைநகரம் Helsinki, Prime Minister Sanna Marin, President Sauli Niinisto. இந்திய நாட்டில் முதன் முறையாக கீழ்கண்ட எந்த மாநிலத்தில் வில்லோ வார்ப்ளர் என்ற வலசை பறவை காணப்பட்டுள்ளது, அதாவது காணப்பட்டது? இந்திய நாட்டில் முதன் முறையாக கீழ்கண்ட எந்த மாநிலத்தில் வில்லோ வார்ப்ளர் என்னும் வலசை பறவை காணப்பட்டது? ஆன்சர் கேரளா. ஸோ நம்ம இந்திய நாட்டிலே முதன் முறையாக பார்த்தீங்கன்னா நீண்ட தூரம் வலசை போகக்கூடிய ஒரு பறவை வில்லோ வார்ப்ளர்னு சொல்லக்கூடிய இந்த பறவை பார்த்தீங்கன்னா கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய புஞ்சசகரி. ஸோ இந்த பகுதியில் வந்து காணப்பட்டிருக்கும் விதமாக ஆராய்ச்சியாளர்கள் அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. இந்த வில்லோ இது பார்த்தீங்கன்னா சிறிய பறவை இனங்களில் ஒன்று, நீண்ட தூரம் வலசை போகக்கூடிய சிறிய பறவை இனங்களில் ஒன்று அப்படிங்கிற விதமாக சொல்லியிருக்காங்க. பெரும்பாலும் இந்த வில்லோ பறவை பார்த்தீங்கன்னா வடக்கு மற்றும் மிதவெப்ப ஐரோப்பா, வடக்கு மற்றும் மிதவெப்ப ஐரோப்பா இந்த பகுதியில் தான் அதிகமாக காணப்படும்னு சொன்னாங்க. ஸோ நம்ம இந்தியாவில் முதன்முறையாக கேரளா மாநிலத்தில் வந்து ஒரு பறவை காணப்பட்டிருக்கும் விதமாக அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. ஸோ கேரளா பொறுத்த வரைக்கும் CM Pinarayi Vijayan, governor Arif Mohammad Khan. பிரகதியின் எத்தனையாவது கூட்டத்திற்கு பிரதமர் சமீபத்தில் தலைமை தாங்கி உள்ளார்? பிரகதியின் எத்தனையாவது கூட்டத்திற்கு பிரதமர் சமீபத்தில் தலைமை தாங்கி உள்ளார்? ஆன்சர் 33. அதாவது பிரகதின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு. ஸோ இதற்கு 33வது கூட்டம் சமீபத்தில் நடந்திருக்கு. அதற்கு இந்திய பிரதமராக இருக்கக்கூடிய திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து தலைமை தாங்கியிருக்காங்க. ஸோ இதன் மூலம் பல்வேறு திட்டங்களை ஆராய, அதாவது மதிப்பாய்வு செய்யப்பட்டது விதமாக சொல்லியிருக்காங்க. 10 மாநிலங்கள், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட 10 மாநிலங்களும் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் இதில் அடங்கி இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட சுமார் 1.41 லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள 1.4 லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள திட்டங்கள் வந்து பகுப்பாய்வு செய்யப்பட்டது விதமாக அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த பிரகதி இதோட விரிவாக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா proactive governance and timely implementation. So அதாவது திட்டங்களை ஆராய்வதற்காக இந்த பிளாட்ஃபார்ம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க கடந்த 2015 மார்ச் 25ஆம் தேதி. ஸோ சமீபத்தில் 33வது கூட்டம் நடைபெற்றது. ஸோ இந்த இடத்துல மெயினாக நம்ம பார்த்தீங்கன்னா பிரகதி இதோட விரிவாக்கம் என்னன்னு தான் பார்க்குறோம். ஏன்னா இதுவும் என்ன சொல்கிறது மெயினாக வந்து கேட்குறாங்க. சரிங்களா? முக்கியமான ஒரு இதை கொடுத்துட்டு இது வர விரிவாக்கம் என்ன அப்படிங்கிற விதமாகவும் நிறையா கேள்விகள் வந்து கேட்கப்படுது. சரிங்களா? ஸோ அந்த வகையில் இதை வந்து பார்த்துக்கோங்க.
சமீபத்தில் இந்திய கடற்படையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள நாட்டின் முதலாவது கனரக நீர்மூழ்கி கப்பலின் பெயர் என்ன? சமீபத்தில் இந்திய கடற்படையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள நாட்டின் முதலாவது கனரக நீர்மூழ்கி ஏவுகணையின் பெயர் என்ன? ஆன்சர் வருணாஸ்திரா. அதாவது இந்தியாவின் முதலாவது கனரக நீர்மூழ்கி கப்பலாக, அதாவது India's first heavy weight torpedo அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? அதோட பெயர் என்னன்னா வருணாஸ்திரா. இதை யார் தயாரித்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா விசாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய பாரத் டைனாமிக்ஸ் லிமிடெட். ஸோ இந்த நிறுவனம் தயாரித்து கொடுத்துருக்காங்க. இதை யார் இவங்களிடம் டெவலப் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா DRDO, இந்த அமைப்பின் துணை அமைப்பு. ஸோ இந்த அமைப்புக்கு சொந்தமாக NSTL, இதோட விரிவாக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா naval science and technological laboratory அப்படின்னு சொல்லுவாங்க. Naval science and technological laboratory அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த அமைப்பு தான் டெவலப் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பாரத் டைனாமிக்ஸ் லிமிடெட் வந்து தயாரித்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்தியாவின் முதலாவது கனரக நீர்மூழ்கி ஏவுகணை என்னன்னா வருணாஸ்திரா. சரிங்களா? ஸோ இதை பற்றி கொஞ்சம் கூடுதலாக நம்ம பார்ப்போம். இந்த வருணாஸ்திரா கிட்டத்தட்ட மின்சாரத்தில் இயங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மணி நேரத்தில் 70 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து செல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. 250 கிலோகிராம் எடையும் தாங்கி செல்லும் திறன் உடையதுன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? மேலும் இது இந்த வருணாஸ்திரத்தோட சிறப்பு இயல்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா GPS based locating aid, அதாவது GPS அடிப்படையில் உதவி செய்தலை கொண்ட உலகின் ஒரே நீர்மூழ்கி ஏவுகணை எதுனா இந்த வருணாஸ்திரா அப்படின்ட்டு இந்த பாரத் டைனாமிக்ஸ் லிமிடெட் இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா அறிவிப்பும் கொடுத்திருக்காங்க. ஸோ இது ரொம்பவே முக்கியமானது. இந்தியாவின் முதலாவது கனரக நீர்மூழ்கி ஏவுகணை என்னன்னா இந்த வருணாஸ்திரா தான். அதே போல GPS அடிப்படையில் உதவி செய்தலை கொண்ட உலகின் ஒரே ஏவுகணை எதுனா இந்த வருணாஸ்திரா தான். சரிங்களா? சிர்கான் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை சமீபத்தில் வெற்றிகரமாக சோதித்துள்ள நாடு எது? சிர்கான் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை சமீபத்தில் வெற்றிகரமாக சோதித்துள்ள நாடு எது? Answer Russia. So ரஷ்ய நாடு தான் அண்மையில் சிர்கான் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை வெற்றிகரமாக சோதித்திருக்காங்க. எந்த இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல். ஸோ இந்த இடத்துல தான் வெற்றிகரமாக சோதித்திருக்காங்க. இந்த சிர்கான் ஏவுகணையை பற்றி நம்ம அண்மையில் கூட பார்த்துருப்போம். ஆமாங்க, ஜனவரி மாதம் இந்த சிர்கான் வகை ஏவுகணையை வந்து சோதித்தாங்க. அப்போ 500 கிலோமீட்டர் தொலைவுடைய ஒரு இலக்கை வந்து தாக்குனது. இப்போ 450 கிலோமீட்டர் கடற்படை இலக்கை வந்து தாக்கியிருக்கு, துல்லியமாக தாக்கியிருக்கு அப்படிங்கிற வண்ணம் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ ரஷ்ய நாடு தான் சமீபத்தில் சிர்கான் வகை ஏவுகணையை வந்து கிட்டத்தட்ட 450 கிலோமீட்டர் இலக்கை தாக்கக்கூடிய ஒரு ஏவுகணையை வந்து சோதித்திருக்காங்க. சரிங்களா?
பூல்சங்கி என்னும் வரலாற்று நாவலை எழுதிய ஆசிரியர் யார்? பூல்சங்கி என்னும் வரலாற்று நாவலை எழுதிய ஆசிரியர் யார்? Answer Pandey Kafi. So Pandey கஃபின்னு சொல்லக்கூடிய இவர் தான் பூல்சங்கின்னு சொல்லக்கூடிய ஒரு வரலாற்று நாவலை வந்து எழுதியிருக்காரு. இந்த பாண்டேவை பற்றி சொல்லணும்னா இவர் ஒரு போஜ்புரி எழுத்தாளர் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாவலையும் போஜ்புரி இந்த மொழியில தான் வந்து எழுதியிருக்காரு. சரிங்களா? ஸோ இந்த போஜ்புரியில் இருக்கக்கூடிய இந்த நாவலை ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா கௌதம் சௌபே மொழிபெயர்த்திருக்காரு. இந்த வகையில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்ட முதலாவது போஜ்புரி நாவல் எதுனா இந்த பூல் சங்கி அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த மொழி, இந்த போஜ்புரின்னு சொல்லக்கூடிய இந்த மொழி பார்த்தீங்கன்னா வடகிழக்கு இந்திய பகுதி, அதாவது குறிப்பாக மேற்கு பீகார் மற்றும் கிழக்கு உத்தரப்பிரதேசம் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து பேசப்படக்கூடிய ஒரு இந்தோ ஆரிய மொழி அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ இருந்தாலும் நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய 8வது அட்டவணையில் இந்த மொழி வந்து இடம்பெறலை. சரிங்களா? அதையும் கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ இதன் மூலம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்ட முதலாவது போஜ்புரி நாவல் என்னன்னா இந்த பூல் சங்கி தான். சரிங்களா? ரசாயன போரில் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நினைவு தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ரசாயன போரில் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நினைவு தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? Answer November 30. So ஒவ்வொரு வருடமும் நவம்பர் மாதம் வருகின்ற 30ஆம் தேதி தான் ரசாயன போரில் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நினைவு தினம், அதாவது day of remembrance for all victims of chemical warfare. So chemical வார்ஃபேரால் இறந்த மக்களுக்கு, சரிங்களா, நினைவு அஞ்சலியும் மற்றும் ரசாயன ஆயுதங்களை தடை செய்வதற்கான பல்வேறு அமைப்புகள் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அவங்க உறுதியும் வந்து செய்திருப்பாங்க. அந்த உறுதியை வந்து மீண்டும் உறுதிப்படுத்துவதற்காக இந்த தினம் பார்த்தீங்கன்னா அனுசரிக்கப்படுகிறது. இது கடந்த 2005 ஐக்கிய நாடுகளால் பார்த்தீங்கன்னா அனுசரிக்கப்பட்ட ஒரு தினம்தான். சரிங்களா? ஸோ இதனுடன் இன்றைய கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சு நண்பா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பா.